Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம அந்த நாலாம் நம்பர் இதுலேருந்து ஸ்ரீசக்திலேருந்து மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம், அது மேட்ச் ஆயிருந்தது. ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதாவது நான் என்ன எதிர்பார்த்தேன்னா கண்டிப்பாக நமக்கு நேற்றைய ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதில் வந்து ஏழ்நூற்றி எண்பத்தி மூணுன்னு வந்துச்சு. அதே மாதிரி ஏழ்நூற்றி அறுபத்தி மூணு அதை கனெக்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ட்ரா நம்பர் கண்டிப்பாக வந்து நமக்கு மேட்ச் பண்ணுவாங்க. ஏழு நம்பரும் ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பர் மேட்ச் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தா ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் பண்ணி நமக்கு அருமையான வின்னிங் கொடுத்தாங்க. எதிர்பார்த்த நம்பர் தான், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. ஏழாம் நம்பர் நாலு நம்பர் நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான். ஏன்னா ட்ரா நம்பர்லேருந்து ஒரு ட்ரா ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் நாலு நம்பரும், அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேருந்து எழுநூற்றி எண்பத்தி மூணு அதுலேருந்து ஒரு நம்பரும், அதே மாதிரி போன வாரம் இருக்கப்பட்ட ரிசல்ட் எழுநூற்றி அறுபத்தி மூணு அதுலேருந்து ஒரு நம்பர் எழுநூற்றி அறுபத்தி மூணு கொடுத்தாங்களே அதுலேருந்து ஒரு நம்பரு, ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர், அவ்வளோதான். சிம்பிளாகவே முடிச்சிட்டாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் செமையாக கொடுத்த நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்து. நமக்கு எதிர்பார்த்த நம்பர் தான், ஒன்றும் இல்லை. ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் நமக்கு தேவையே கிடையாது. ஏன்னா அவங்க எப்படி ஆடுவாங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் நம்ம இதுக்குள்ளேயே மேட்ச் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் அதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிருச்சு, நல்லாவே வருது. அருமை. ஏழாம் நம்பர் நாலு நம்பர் வர அருமையான வின்னிங்காக தான் இருந்துச்சு. நாங்கள் எதை எதிர்பார்த்த நம்பர் தான். மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் ஆடுவாங்க, வேறு ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுதான் ஆடுவாங்க. ஏன்னா ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுப்பாங்க, இல்லை ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர், ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ண வந்துருச்சு, அவ்வளோதான். சரிங்களா? இதில் வந்து குறுக்கு வழியில் தான் கண்டுபிடிச்சலாம் நம்ம சொல்ல முடியாது. இது இது பேசிக். நீங்கள் எப்போ ஸ்ரீசக்தி வந்தாலும் ஒன்று ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுங்க, ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர், ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுங்க, ஈஸியாக மேட்ச் ஆயிரும். இது வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு இப்போ காருண்யா ப்ளஸுக்கு நம்ம தேடுறோம், அதே மாதிரி தனலட்சுமிக்கு தேடுறோம் அப்படின்னா அது இப்போ பயங்கரமாக நம்ம எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும். அது மாதிரி இதில் இல்லை. இதுக்கு நமக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. நம்ம சிம்பிளாகவே எடுத்தாலும் இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வரும், அது ஸ்ரீசக்தியில் அப்படிங்கிற அந்த கணக்கு நமக்கு மேட்ச் ஆயிரும். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. இது வந்து பெரிய கம்பசத்திர வேலை கிடையாது. அதனால் இதை விட்டுறலாம். அடுத்து வந்து நமக்கு அறுநூற்றி முப்பத்தி மூணுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இங்கே தான் நமக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா இப்போ ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தனலட்சுமி போன வாரமே நமக்கு டபுள்ஸ் கொடுத்தாங்க. அங்கே தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிருக்கு, அங்கே தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆறுநூ ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ஐம்பத்தி ஒன்றுங்கிற டபுள்ஸ் அடிக்கிறாங்க. அது போக இன்றைக்கி அறுநூற்றி முப்பத்தி மூணுங்கிற நம்பர் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது நமக்கு டபுள்ஸ் நம்பராக இருக்குது. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா போன வாரம் நம்பர் நம்ம விட்டு வைக்க முடியாது. ஏன்னா அஞ்சு அஞ்சு ஒன்றுன்னு ஆடிட்டாங்க, ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று அதுவும் டபுள்ஸ் ஆடினாங்க தனலட்சுமி. ஏன்னா தொடர்ச்சியாக நமக்கு போன மாதத்தையும் பார்த்தோம், தனலட்சுமி ஓரளவுக்கு நமக்கு டபுள்ஸ் ஆடி இருந்தாங்க நிறைய நம்பர். சரிங்களா? அது மாதிரி மறுபடியும் டபுள்ஸ் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம மிஸ் பண்ண முடியாது. யாருக்காச்சும் டபுள்ஸ் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன்னா அடுத்த நாள் காருண்யா ப்ளஸ் வேறு, அவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. சரி, அப்போ டபுள்ஸுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் டபுள்ஸ் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அது மாதிரி ஆடி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு அதே தான் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து நமக்கு டிஎல்லுடைய பத்தொம்போது பதினேழாவது ட்ரா. சரிங்களா? டிஎல்லுடைய நமக்கு பதினேழாவது ட்ரா. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டாக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நாளைக்கு என்ன நம்பர் வரணும், என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். ஏன்னா இப்போ அறுநூற்றி முப்பத்தி மூணுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அறுநூற்றி முப்பத்தி மூணுங்கிறது ட்ரையல் நம்பர் நமக்கு டபுள்ஸ் தான். அதே மாதிரி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று இதுவும் டபுள்ஸ் தான். ஏன்னா நமக்கு ஒரு நம்பர் வருதுன்னா அதுக்கு முன்கூட்டியே சில விஷயங்கள் தெரிஞ்சிருது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப தெளிவாக சொல்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி மூணுங்கிறதுலாம் நமக்கு வந்து ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பரான ஆமாம் மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ரெண்டு போர்டில் பெண்டிங்கில் வரவே இல்லை. இங்கே பாருங்கள், வரவே இல்லை. சரிங்களா? ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பரான ஆமாம் ஆறாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். ஏ போர்டில் வரல, ஏ போர்டில் சுத்தமாகவே வரல. அதே மாதிரி சி போர்டுலையும் சுத்தமாகவே வரல. நமக்கு அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்துடலாம். சரிங்களா? அதே மெத்தேட் தான் நான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்னென்ன நம்பருங்கிறத பார்ப்போம். அது எந்தெந்த இடத்துல மேட்ச் ஆனால் இருக்கும். அதே மாதிரி டபுள்ஸ் எந்தெந்த இடத்துல வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நமக்கு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. அந்த ரெண்டு டபுள்ஸ் கொடுத்தாங்க. அந்த ரெண்டு டபுள்ஸில் ஃபஸ்ட்டு வந்து ஐம்பது ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே இப்படி ஆடிட்டாங்க. அதாவது ஏழு ஒன்று ஏ ரெண்டு ஏழு ஒன்றுன்னு ஆடிட்டாங்க. அதாவது ஏபியில் மட்டுமே நமக்கு டபுள்ஸ் வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு டபுள்ஸ், அதுக்கு அப்புறம் வரல. அப்போ நம்ம நாளைக்கு டபுள்ஸ் எதிர்பார்க்கலாமான்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா ட்ரையல் நம்பரே நமக்கு டபுள்ஸ் தான் மிரட்டி விட்டுருக்குறாங்க. அதே மாதிரி நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் மிரட்டி தான் இருக்குது. ஏன்னா போன வாரம் ரிசல்ட்டும் அதே மாதிரி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு அடிட்டாங்க. அப்போ அதுலேருந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு இதுலேருந்து ஏதாவது தெரியுதுன்னா நாளைக்கு டபுள்ஸ்க்கான மேட்ச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. அதனால தான் டபுள்ஸ் வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் நாளைக்கு இருக்குது. ஏன்னா தனலட்சுமி நம்ப முடியாது, டபுள்ஸ் தான் ஆடுவாங்க. அது நல்லாவே தெரிஞ்சுங்க. தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பேசிக்காக டபுள்ஸ் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். போன மாதமே நமக்கு அதிகமாக டபுள்ஸ் வந்து தனலட்சுமி கொடுத்தாங்க. அதுக்கு மேலே நமக்கு வந்து ஒன்பதாவது ஏழாவது மாதம் வந்து இன்னும் கூட அதிகமாக டபுள்ஸு அவங்க தான் முதல் கம்பெனி ஆடி அதுக்கு தான் அதுக்கு அதுக்கப்புறம் எல்லாமே டபுள்ஸாக வந்துச்சு. அது மாதிரி மறுபடியும் வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கும். அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு சிம்பிளுங்க, ஆறாம் நம்பருங்க. எதுக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க? ஏழுக்கு ஆறு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஏழு அதாவது ஏழு ஆறு ஏழுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் டபுள்ஸ் நம்பரும் கூட. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பரே ஆறாம் நம்பர் வேறு கொடுத்துருக்காங்க. ட்ரையல் நம்பர் ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச என்னமோ ஆறாம் நம்பர் மேலே தான் டவுட் இருக்குது. ஏழுக்கு ஆறுன்னு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். பட் எனக்கு வந்து கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஆறாம் நம்பர் கொண்டு வரணும் தவிர மற்றபடி ஏழுக்கு ஆறு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் கொண்டு வரல. ஏன்னா ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு ஆறாம் நம்பர் தான் காமிக்குது. அதனால தான் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நான் நினைக்கிறேன்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறேன். எனக்கு வந்து ஏற்கனவே அறுநூற்றி நாற்பத்தி மூணு சரிங்களா? இந்த நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வருது எனக்கு. இந்த இங்கே இருக்கு இல்லையா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆறு நாலு ரெண்டு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இங்கே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மெத்தடு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ஆறாம் நம்பர் வைக்கிறது மூலியமாக அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ஜீரோ நாற்பத்தி ரெண்டு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நிறைய நம்பர்ஸ் மேட்ச் ஆகிருக்கு. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது மேட்டர் மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகும் போகுது, அது அடுத்த பிரச்சனை. ஆனால் நம்ம கணக்கு ரொம்ப சூப்பராக வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப பேசிக்காக வரணுங்க. அது ரெண்டு ரெண்டு தான் பாருங்கள். ஒன்று வந்தால் ஏழாம் நம்பர் வரும், ஆறு ஆறுக்கு ஏழுன்னு வரணும். அதை விட கொஞ்சம் தள்ளி அஞ்சாம் நம்பர், ரெண்டு நம்பருக்குள்ளேயும் நாளைக்கு காம்பினேஷன் வந்துடும் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் என்ன நினைக்கிறேன்னா அந்த அறுநூற்றி ஐம்பத்தி மூணு அந்த ட்ரையல் நம்பர்லேருந்து எதாவது நம்பரும், அதே மாதிரி இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று போன வாரம் ரிசல்ட் அதுலேருந்து எதாவது நம்பர் எடுக்கிறதுக்கு தான் அதிகமாக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். அது மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் பேசிக்காகவே கிடச்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஏழுக்கு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் கவனமாக பாருங்கள். ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு ஏழுக்கு அஞ்சுன்னு திரும்ப கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் இங்கே கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா ஸ்ரீசக்தி ஆடி ஸ்ரீசக்திக்கு அப்புறம் அவங்க அண்ணா ஆடிருக்காங்கன்னா எழுபத்தஞ்சுன்னு ஆடிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க மாற்றுவாங்கன்னு பார்த்தா இவங்களும் ஏழு நம்பர் வச்சுருக்காங்க. திரும்ப அதே மாதிரி ஏதாவது ஒன்று மேட்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா மறுபடியும் இது மாதிரி வந்துடும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு பேசிக்காக வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நினச்சின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு இது எப்படி ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா நாலுக்கு எட்டுங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா எழுநூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி எழுநூற்றி நாற்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எழுநூற்றி நாற்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இங்கே கொஞ்சம் ஃபேவரபுளாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எழுநூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வருது. எட்டாம் நம்பர் பி போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும் அப்படி தான் என்னோட கணக்கில் காமிக்குது. ஏன்னா நினைக்கணும் எப்படி தெரியுமா, வந்தால் இந்த இடத்துல ரெட்டப்பட நம்பருங்க. அதாவது ரெண்டு வரும், இல்லைன்னா நான் ரெண்டு வரணும், இல்லைன்னா எட்டு வரணும், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கு ரெட்டப்பட நம்பருக்கு ரெட்டப்பட தான் மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆனால் கூட நமக்கு நாளைக்கு நாலுக்கு எட்டுன்னு வரணும். எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு, நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, இந்த எட்டாம் நம்பர் வரவே இல்லைங்க, எட்டாம் நம்பரே கண்ணில் காமிக்கிறேன்னா என்ன பண்ணுவாங்க, ரெண்டாம் நம்பர் வந்துடும். இப்போ தான் ரெண்டாம் நம்பர் ஈஸியாக ரெண்டு ரெண்டு டைமுக்கு வந்துச்சு இல்லை, அதே மாதிரி திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால தான் ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வந்துச்சுன்னா ரெண்டு, அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணுங்கிறதா என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் உங்களுக்கு வந்து இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு ஏ போர்டில் வந்து ஏழு ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா எடுத்துக்கலாம். ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பருக்குன்னு பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ரெகுலராக வரக்கூடியது. ஆறாம் நம்பரும் நமக்கு வராத நம்பர். என்ன காரணம், ஆறாம் நம்பர் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு ட்ராக்கு மேலே இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணி ஆடுவாங்க, அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுலேயே ஒரு பத்து ட்ரா ஆயிடுச்சு. அதுக்கு முதல்ல போன மாதமே வரல இல்லை. அப்போ நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு பதினேழு ட்ராக்கு பக்கமாக தான் இருக்குது. பதினெட்டு பத்தொம்பது இருபத்தி ஒன்றுன்னு வச்சுங்களேன். இருபத்தொன்று நம்பர் தான். ஆமாம், இருபத்தி ஒரு நாளாக இருக்குங்க. ஒரே நிமிஷம் பார்த்தாலும் எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குன்னு. ஆமாம், இருபத்தி ஒரு நாள் பெண்டிங். ஆமாம், இருபத்தி ஒரு நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருபத்தி ஒரு நாளாக நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்துட்டிங்கன்னா சி போர்டு எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்குது. அந்த வகையில் வந்து மூணாம் நம்பர் எனக்கு என்ன மூணாம் நம்பர் மேலே ரொம்ப டவுட் இருக்குங்க. நாளைக்கு யாராவது மூணாம் நம்பர் எதுவும் போர்டு கிட்ட இருந்தால் கட்டி பாருங்கள். மூணாம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு அப்படி தான் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். மூணாம் நம்பர் பெஸ்ட்டாகவே தெரியுது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆனால் டபுள்ஸ் வந்துச்சுன்னா நமக்கு என்ன வரும்னா எண்பத்தி எட்டுன்னு வரலாம், அறநூற்றி எண்பத்தி எட்டுன்னு வரலாம், இல்லை ஐநூற்றி முப்பத்தி மூணுன்னு வரலாம். இந்த மாதிரி ஏதாவது நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் வந்து நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் டபுள்ஸ் நம்பரில் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாதிரி தெரியுது. சரிங்களா? இதில் தான் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுது. யாராவது கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர் மட்டும் தான் வருமானா இல்லை, ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் கொஞ்சம் பெனிஃபிட். ஏன்னா சி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணி ஆடணுங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக பதினேழாவது ட்ரா உங்களுக்கு தெரியும் நல்லாவே. தனலட்சுமியோட பதினேழாவது ட்ரா தான் போயிட்டுருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி ஏழு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ப்ளஸ் ஒன்பது நம்பர் இதுலேயே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் இருக்குங்க, எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஏழாம் நம்பர் இதை தாண்டி வந்தால் ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். பெஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது ரொம்ப முக்கியம். நாளைக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.